அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா மூன்று வகையான முழங்கை பூட்டு, அதாவது கிடுக்கு பிடின்னு சொல்லுவாங்க, முழங்கை பூட்டுன்னு சொல்லுவாங்க. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். அடிராம். முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் பூட்டு இங்கே பாருங்கள், இடது கையில் தடுக்கிறோம், வலது கையில் பெண்ட் பண்ணுறோம். பெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய இடது கையை தூக்கி இங்கே பாருங்கள், ஃபுல்லாக உள்ளே உள் இது பண்ணி உங்களுடைய இடது கையை கேட்ச் பண்ணி இங்கே பாருங்கள், இது உருட்டினா போதும், வலி உயிர் போகும். பார்த்து கவனமாக பயிற்சி பண்ணுங்க. பாருங்கள், இன்னொரு டைம் மெதுவாக செஞ்சு காட்டுறேன். இடது கையில தடுக்கிறோம், வலது கையை உள்ளே விடுறோம். உள்ளே விட்டு உங்களோட இடது கையை தூக்கி உங்களோட வலது கையில லாக் பண்ணிக்கிறோம். லாக் பண்ணிக்க பாருங்க, இப்படி உருட்டினா போதும், உருட்ட உருட்ட அவங்க உட்காருவாங்க. பாருங்க, உருட்ட உருட்ட உட்காருவாங்க. வலி ரொம்ப உயிர் போகும். பார்த்து கவனமாக பயிற்சி பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முழங்கை பூட்டுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது வகையான பூட்டை பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இடது கையில தடுக்கிறோம், தடுத்து வலது கையில இந்த மாதிரி பெண்ட் பண்ணி இங்கே வச்சுக்கிறோம். இங்கே வச்சுட்டு உங்களோட வலது கையை தூக்கி இங்கே உள்பக்கமாக நல்லா லாக் பண்ணிக்கிறீங்க. லாக் பண்ணி முன்னோக்கி அழுத்துனா போதும், ஃபுல்லாக லாக் ஆயிடுவாங்க. இங்கே பாருங்க, உருட்டுனா வலிக்கும், உருட்டுனா அவருக்கு வலி உயிர் போகும். உருட்ட உருட்ட ரொம்ப வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். பார்த்து ரொம்ப கவனமாக பயிற்சி பண்ணுங்க. பாருங்க, என்ன டைம் செஞ்சு காட்டுறேன் மெதுவாக. இடது கையை தடுக்கிறோம், உங்களோட வலது கையை உள்பக்கம் பெண்ட் பண்ணி இடது கையை உள்ளே விட்டு இங்கே லாக் பண்ணிக்கிறோம். இங்கே லாக் பண்ணிவிட்டு உங்களோட வலது கை வலது கையை தூக்கி இங்கே உள்ளே விடுறோம். உள்ளே விட்டு இங்கே பாருங்கள், இங்கே லாக் ஆகிடுச்சு பாருங்கள், ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சு. முன்னோக்கி அழுத்தணும், அவரை முன்னோக்கி அழுத்தி இந்த கையை உருட்டினா போதும், ரொம்ப வலி ஜாஸ்தியாக இருக்கும். பார்த்து கவனமாக பயிற்சி பண்ணு.
வலிக்காமலே பண்ணுங்க.
அடுத்து பார்க்க போகிறது மூன்றாவது பிடி, அதாவது இது முழங்கை பூட்டு, முழங்கை பூட்டு தான். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். இடது கையில் தடுக்கிறோம், பெண்ட் பண்ணுறீங்க, இடது கையை உள்ளே விடுறோம். உள்ளே விட்டுங்க பாருங்க, இந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் சைடில் அழுத்து. இங்கே பாருங்க, இங்கே அழுத்து உருட்டினா போதும், வலி உயிர் போகும். அழுத்த அழுத்த வலிப்பார். பார்த்து ரொம்ப கவனமாக பயிற்சி பண்ணும். இன்னொரு டைம் மெதுவாக செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இடது கையில் தடுக்கிறோம், வலது கையில் பெண்ட் பண்ணுறோம். உங்கள் இடது கையை உள்ளே விட்டுங்க பாருங்க, டைட் பண்ணணும். டைட் பண்ணி இங்கே அழுத்துனா போதும், வலி உயிர் போகும். பார்த்து கவனமாக பயிற்சி பண்ணணும். தொடர்ந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.